அண்மைச் செய்தி. ஏற்காடு மலைப்பாதையில் அழுகிய நிலையில் பெண் சடலம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் இளம்பெண் கொலை செய்யப்பட்டது அம்பலமாக இருக்கிறது. மாற்றி மாற்றி வாக்குமூலம் அளித்திருக்கிறார் ஒரு இளைஞர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்கிட கேட்கலாம். தமிழ்ச்செல்வன், வணக்கம். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் பின்னணி என்ன? தற்போது இந்த இளைஞர் அளித்திருக்கும் வாக்குமூலம் என்ன? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் தனியார் விடுதியில் திருச்சியை சேர்ந்த லோகாம்பிகை என்ற இளம்பெண் ஒருவர் வந்து தங்கி வேலை செய்து வந்துள்ளார். அந்த பெண்ணை வந்து கடந்த 4 நாட்களாக காணவில்லை. அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆன நிலையில் வந்து அங்கு எங்கு போனார் என்பது குறித்து வந்து தெரியாத நிலையில் வந்து விடுதி வார்டன் வந்து பள்ளப்பட்டி காவல் நிலையத்தில் வந்து புகார் செய்தார். போலீசாருக்கும் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு பார்த்தபோது பெண்ணின் செல்போன் எண்ணிற்கு யாரெல்லாம் பேசியுள்ளார்கள் என்ற பட்டியலை எடுத்து விசாரணை மேற்கொண்டார்கள். குறிப்பாக வந்து திருச்சியை சேர்ந்த வாலிபர் ஒருவர் செல்போன் எண் அதிலிருந்து பதிவாகி இருந்தது. அந்த பெண்ணின் செல்போன் வந்து குறிப்பாக சேலம் ஏற்காடு மலைப்பகுதியில் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதும் வந்து தெரிய வந்தது. இதையடுத்து வந்து இளம்பெண் குறிப்பாக இளம்பெண் பேசிய இந்த திருச்சி வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் திடுக்கிடும் தகவல்களை வெளியே வாக்கு மூலமாக அளித்துள்ளார் என்று காவல்துறை தரப்பில் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக வந்து குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்ததாகவும், அதே போன்று வந்து உடலிலிருந்து வெற்று ஊசியை வந்து செலுத்தி கொலை செய்ததாகவும், இது இல்லாமல் வந்து மலைப்பகுதிக்கு அழைத்து சென்று அங்கிருந்து தள்ளி கொலை செய்து விட்டதாக கூறி மாறி மாறி இந்த வாலிபர் வந்து வாக்குமூலம் அளித்து வந்த நிலையில் வந்து காவல்துறையினர் வந்து குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். தொடர்ந்து வந்து அவர் இந்த வாலிபர் கூறிய அந்த இளம்பெண்ணை அழைத்து சென்று கொலை செய்ததாக கூறிய இடங்களுக்கு வந்து கூட்ட அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டார்கள். தற்பொழுது சேலம் ஏற்காடு காவல் நிலையத்தில் வைத்து அவர் பெண்ணை கொலை செய்த வாலிபரிடம் வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வந்து அந்த வனத்துறையினர் உதவியுடன் வந்து மலைப்பகுதிக்கு சென்று அந்த பகுதியிலிருந்து அந்த இளம்பெண்ணின் உடலை வந்து தற்பொழுது மீட்டு விசாரணைக்காக வந்து தற்பொழுது ஏற்காடு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அங்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் வந்து அந்த இளம்பெண்ணின் உடல் வந்து தற்பொழுது பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த கொலைக்கான காரணம் குறித்து வந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. எவ்வாறு இந்த வாலிபர் கொலை செய்தார் என்பது குறித்தும் வந்து தற்பொழுது அந்த இளைஞரிடம் வந்து காவல்துறையினர் விசாரணை தொடர்ந்து மேற்கொண்டு வராங்க. இந்த கொலை சம்பவமானது தற்பொழுது சேலம் ஏற்காடு பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.